நம்ம மாடி தோட்டத்தில் நிறையா விஷயங்கள் வந்து நம்ம எல்லாத்த பார்த்து பண்ணாலுமே ஒரு சில பழங்கள் எல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டாக நட்டு நம்ம அதில் அதுலேருந்து வர முதல் அறுவடை சாப்பிடுவோம்னு நினைப்போம். அந்த மாதிரி ஃபஸ்ட்டாக சாப்பிட்டது இந்த ட்ராகன் ஃப்ரூட். ரெண்டாவதாக சாப்பிட்டது இந்த மல்பெரி பழம். இந்த மல்பெரி பழம் நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு ஒன் இயராக இருக்குது. பட் இந்த ஒன் இயரில் இது நாள் வரைக்கும் மல்பெரி பழம் சாப்பிட்றதுக்கான ஆப் சான்ஸ் கிடைச்சாலுமே நான் சாப்பிடாம வச்சுருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம வளர்த்தி சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக. இதே மாதிரியே வச்சுருக்கிறது ரெண்டு உருளைக்கிழங்கு செடி, அதாவது ஏர் பொட்டேட்டோன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இது ஒன்று. லாஸ்ட் டைம் இதோட வீடியோ ஒன்று நான் கொடுத்துருந்தேன், நல்லா வளரும்போது உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு. அது ஒன்று, இது ஒன்று. தேர்டு வந்து நம்ம ட்ராகன் ஃப்ரூட் செடி இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்து வம்சாவளிங்களாம் கள்ளி கள்ளிப்பழம் அப்படிம்பாங்க. சப்பாத்தி கள்ளி கிடையாது, சதுர கள்ளி இந்த செடி. இதுவும் நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்திட்ருக்கோம். இது வளர்ந்ததுக்கப்புறம் இதிலிருந்து நம்ம ஆல்ரெடி ஒரு பழத்தை அறுவடை பண்ணி அதுவும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஃபோர்த் ஒன் பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் ஆப்பிள் தாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்றே கால் வருஷமாக நம்ம வீட்டில் இருக்குது. நல்ல ஒரு பெரிய ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். இரநூறுக்கு இரநூறு லிட்டர் ட்ரம்மை ரெண்டாக டிவைட் பண்ணி கட் பண்ணி ஒன்று இதில் வச்சுருக்கேன். இது எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல எல்லாம் பூவிட வாய்ப்பு இல்லைங்க, அடுத்த வருஷம்தான். சின்ன சின்ன நோய் தாக்குதல் இருக்குது. பெருசாக இது வந்து மெயின்டெனன்ஸ்லாம் பண்ண தேவையில்லைங்க, ஈஸி மெயின்டெனன்ஸாக தான் இருக்குது. கீழே மட்டும் கீரை செடிகள் மட்டும் அடிக்கடி போட்டு அறுவடை எடுப்பேன். அடுத்து இதுக்கடுத்து இன்னொன்று வச்சுருக்கேன். இதுவும் நான் இதனால் வரைக்கும் ட்ரை பண்ணது கிடையாது. மக்கள் சொன்னாங்க இதை தண்ணியில் ஊற வச்சு குடிக்கும்போது அவ்வளோ குளிர் குளிர்ச்சியாக இருக்கும், அதே மாதிரி நல்ல ஒரு ஹெல்த்தியானது அப்படின்னு. வெட்டி வேருங்க, இந்த ரெண்டுமே வெட்டி வேர். நம்மளோட மல்பெரி பழம் பார்த்தோம் இல்லைங்களா, அது நடும்போது தான் இதுவும் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தோம். இது வந்து ஒரு ரெண்டு செடி வச்சுருக்கேன், ரெண்டு இது வச்சுருக்கேன். இது ஒரு பதினெட்டு லிட்டரு ஒரு பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன், ரெண்டெண்ணம் வச்சுருக்கேன். இதுலேருந்து பூ வருமாமா, பூ வந்ததுக்கப்புறம் இதை வந்து கீழே வேரெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளே அனலைஸ் பண்ணி அந்த வேரோட பக்கெட்டோட கவுத்தி வேரை மட்டும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எப்படின்னு தெரியல, இதான் நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்களும் மாடி தோட்டத்தில் எதுவும் எல்லாம் எல்லாருமே பண்ணுறாங்க, நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து பண்ணுறதை நீங்கள் மேக்ஸிமம் பண்ணுங்கள். இதுவும் புதுசு தான் நம்ம மாடி தோட்டத்தில். இதெல்லாமே நான் வந்து வெளியே எங்கேயுமே ட்ரை பண்ணது கிடையாது. இது என்னதுன்னு கேட்டிங்கன்னா வெட்டி வேர் மாதிரியே இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு லெமன் கிராஸ் மாடியில் வந்து இது ஒன்றே ஒரே ஒரு செடி வச்சுருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு கட்டிங்ஸ், அதாவது வேரோட கட் பண்ணி இன்னும் ரெண்டு மூணு பாட்டில் வைக்கலான்னு ஒரு பிளானு. பட் ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காலையில் டீ போடுறதுக்கு நார்மல் டீ போட்டு குடிக்கிறதுக்கு பதிலாக இது நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுவும் நல்லா ஈஸி மெயின்டெனன்ஸ் தான். தரையில் வச்சிங்கன்னா குபு குபு குபுன்னு வளர்ந்துரும். பட் பாட்டில் வைக்கும்போது நம்ம கண்ட்ரோல் பண்ணி வளர்த்தலாம். கொஞ்சம் இங்கே வெயில் அடிங்கிறனால நல்லா வாடுது. ஸ்மெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக லெமன் ஸ்மெல் வருங்க, லெமன் ஃப்ளேவர். நான் க்ரீன் டீ தான் மார்னிங் மாதிரி குடிப்பேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். இதெல்லாம் நீங்கள் அழகாக வீட்டில் வச்சு வளர்த்தலாம். இந்த மாதிரி நீங்கள் புதுசாக ஏதாவது மாடி தோட்டத்தில் வைங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது வைங்க. இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். அப்பாடா, இது ரணக்கல்லி. இது என் அப்பளவே காட்டியிருக்கணும், மறந்துட்டேன். இது எதுக்குன்னா இந்த கல் அடைப்பு இருக்கு இல்லைங்களா வயிற்றுல, அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதில் ஆக்சுவலி ஒரு விஷயம் இருக்குது. மார்னிங் சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் வரும், செகண்ட் ஹாஃப் சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் வரும், ஈவினிங் சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் வரும். மார்னிங் சாப்பிடும்போது கொஞ்சம் புளிக்கிற மாதிரி இருக்கும், செகண்ட் ஹாஃப் சாப்பிடும்போது இனிக்கிற மாதிரி இருக்கும், ஈவினிங் கொஞ்சம் அந்த கசப்போட சேர்த்தி வரும். இதை நார்மலாக அந்த ஒரு இலையே எடுத்து நம்ம தண்ணியில் ஒரு நல்லா வாஷ் பண்ணிட்டு இலையாகவே நம்ம சாப்பிட்லாம். இல்லை அரைச்சி நீங்கள் லிக்விடாக குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். கிட்னி கிட்னி ஸ்டோனு, கல்லடைப்பு அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக இது யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வைங்க. கொஞ்சம் கீரை செடிகள் இருக்கும், கொஞ்சம் அழகு செடிகள் இருக்கும். நான் மொத்தமாக மாடி தோட்டத்தில் அழகு செடிகளாகவே வைக்கிறேன் அப்படின்னு கூட வைக்க வைக்க வேணாம். ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வைக்கணும் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வைக்க வேணாம். எல்லாமே தேவை தேவைப்படுறதும் இருக்கணும். மாடி தோட்டத்தில் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ பூக்கள்லாம், பூச்செடி, இப்போ இந்த செடி பாருங்கள், எந்த விதத்துலையும் யூஸ் ஆகாது நம்மளுக்கு, ஜஸ்ட் அழகுக்கு. பட் ஆனால் நம்ம ஏதாவது காய்கறி செடிகள் வச்சுருந்தோன்னா இந்த எப்படி சொல்கிறது, இந்த வண்ணத்து பூச்சிகளை பட்டாம்பூச்சிகள் எல்லாமே வந்து பூக்களில் இருந்து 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 இன்னொரு பூக்களுக்கு போகும்போது இந்த மகரந்த சேர்க்கை நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கெல்லாம் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி மேலே வச்சுருக்கிறது எல்லாமே ஜஸ்ட் எல்லாமே அழகுக்கு தான் வச்சுருப்பேன். பாருங்கள், இதுவும் அழகு செடி தான். இது இப்போ ரீசெண்டாக தக்காளி செடி, சுக்குடி செடியெல்லாம் வச்சுருந்தேன். இதுவும் அழகு செடி தான். சீசன் முடிஞ்சிருச்சு, க்ரூம் பண்ணி விட்டுருக்கேன். அதே மாதிரி மல்லிகைப்பூ செடியும் இதுவும் கொஞ்சம் வளரும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூக்கள்லாம் பறவைகள்லாம் கொஞ்சம் வரும். இதெல்லாம் இப்படி வந்தால் தாங்க நம்ம மாடி தோட்டத்தில் காய்கறி தோட்டங்கள்லாம் வச்சுருந்தீங்கன்னா காய்கறிகள் கொஞ்சம் அதிகமாக அறுவடை எடுக்கலாம். இப்போ இதுலேயும் பாருங்கள், குறைஞ்சது ஒரு எண்பது பழம் இருந்துச்சு. பட் நான் இப்போ சாப்பிட்ருக்கிறது வந்து ஒரு நாலு நாலு பழம் தான் மேக்ஸிமம் இந்த இதுலேருந்து எடுத்து சாப்பிட்ருக்கேன். அது போக நான் எண்ணி பார்த்தா ஒரு இதில் ஒரு இருபத்தி அஞ்சு, இதில் ஒரு இருபது அந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது ரெண்டாக ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு தான் இருக்குது. மீதி நாற்பது பழம் எங்கள்னு பார்த்தா பறவைகள் தான் சாப்பிட்ருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம எதுவும் பண்ண முடியாதுங்க. நம்ம பறவைகளுக்கு கொடுத்தது போக தான் நம்ம சாப்பிட்ணும்.
இந்த முருங்கை மரம் பாருங்கள், இதில் டெய்லி அவ்வளோ பட்டாம்பூச்சி வரும். இது வந்து நம்ம கார்டனில் எல்லா இடத்துலையும் ரவுண்ட் அடிக்கும். கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுவும் இந்த இடத்துல எல்லாமே வந்து பறவைகள் லைனாக வந்து உட்காந்துக்கும். இந்த இடத்துல வந்து உட்காந்துக்கும், பின்னாடி வந்து லைனாக உட்காந்துக்கும். நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி பண்ணுங்கள். யாருமே ட்ரை பண்ணாத ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் லாங் டைம் நம்ம மாடி தோட்டத்தை ரன் பண்ண முடியும். நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குன்னு வைங்களேன். Thank you all.